இங்க இருக்கிறவர்களுக்கு வெஸ்டர்ன் டைப்ல இருக்க ஆசை. வெஸ்டர்ன் டைப் கையாட்டிச்சு அவன் கதைக்க கூட எல்லாம் இங்கிலீஷ்ல வெஸ்டர்ன் டைப் அவனை பின்பற்றணும் இவனுக்கு ஆசை. ஏ ரசூல்லா சொன்னாங்க, நீங்க லதத்தபிஉன்ன சனன மன் கான கப்லகும் ஷிப்ரன் பிஷிப்ரின். உங்களுக்கு முன்னால் இருந்த ஒரு சமூகத்தினுடைய வழிமுறை கலாச்சாரத்தை சனன சன சுனனண்டவர் சனனண்டவர் சனன் என்றால் அவங்களுடைய அப்படியே கலாச்சாரத்தை அச்சொட்டாக நீங்க பின்பற்றுவீங்க. சாணுக்கு சான் முளத்துக்கு முளம் பின்பற்றுவீங்க. அவன் ஒரு உடும்பு பொந்துக்கு நுழைஞ்சா நீங்களும் நுழைய பார்ப்பீங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, மன்ஹும் யா ரசூலல்லாஹ், யார்? இன்னொரு ஹதீஸ்ல ஒரு யூத கிறிஸ்தவர்களையா சொல்கிறீர்கள் என்று கேட்டாங்க. வேற யார் என்னங்க ரசூலுல்லாஹ், அவங்கள தான் சொல்றேன். அப்படியே பின்பற்று, அதைத்தான் இவங்க ஃபேஷன் ஃபேஷனா அவங்கள போல பேச்சில எல்லாம் அவங்கள போலயே அப்படி கொண்டு வர. நான் கேட்கிறேன், பர்த்டே கொண்டாடி கேக்கு வெட்டுறோமே நாம, பர்த்டேக்கு இஸ்லாத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கா? பர்த்டேக்கு கேக்கு வெட்டுறோம் இல்ல. அப்ப என்ன அளவுக்காக இந்த பிள்ளைக்கு கேக்கு வெட்டி இந்த புருஷன் உழைச்சி கேக்கு வண்டி இருபதனாயிரம் ரூபாய் கேக்கு வண்டி கொடுக்காங்க, கத்தியால வெட்டி தீர்த்துறதுக்கு என்ன கலாச்சாரம் இது என்று கேட்க சும்மா இதை ஏன் இந்த பள்ளி மௌனை மாறு பிடிக்கிறத ஊரால தடுக்கல? ஒரு புருஷன் பொண்டாட்டி அடக்க தெரியாதான், அதுவும் தெரியும் பிள்ளைக்கு இன்றைக்கு பர்த்டே கொண்டாடணும் வேண்டாம், இவர் கேட்க வேண்டி கொண்ட கிட்டு தக்குடு உனக்கு டெத்தே கொண்டாடுவேன் நானோ. பர்த்டேயா பர்த்டே மவனை பர்த்டே கொண்டாடினா நாளைக்கு டெத்தே நான் கொண்டாடுவேன். கொண்டாட்டி செத்த தினம் அடிப்பண்டி சொல்லி அடக்க தெரியாதா? அவ கேட்பான், இவர் கொடுப்பாராம். இப்படி பின்பற்ற யார பின்பற்ற? யூத கிறிஸ்தவனை பின்பற்றுறோம். ஒரு சின்ன விஷயம் பாருங்க, எந்த வீட்டுல பர்த்டே நடக்கல, அது பெருமையா நினைக்கிறாங்க. அது என்ற புள்ள மனசு உடைஞ்ச மனசா வாய் வலுதாகுது நமக்கு, மனசு உடையிறான், மனசு தலை உடையும். என்னடா யூத கலாச்சாரத்தை வீட்டுக்கு கொண்டாந்து அவ செய்வாவா, மனசு உடையுமா? பிள்ளைய ஒழுங்கா வளர்ந்தா வளர்த்தா பிள்ளையே சொல்லும் வேணாம்மா ஹராமான்னு சொல்லும். மனசு மனசுடைய போயது சில வணங்க போறான்டா வேண்டி கொடுப்பியா நீ? யூத கிறிஸ்தவன் கலாச்சாரம் எவ்வளவுக்கு அப்படியே ஃபாலோ பண்றாங்க பாருங்க, அப்படியே ஃபாலோ பண்றாங்க. அப்படி ஃபாலோ பண்றதுல ஒன்றுதான் இந்த மேற்கத்திய கலாச்சாரம். அதுல ஒன்றுதான் சீக்ரெட், அதாவது ரகசியம் பேணல். என்ன ரகசியம் பேணல்? அது அது நாகரிகம் தெரியாதவன்கள் மகள டயரிய வாசிக்கிறேன். நாகரிகம் தெரியுமா? அது எப்படி மகளை குப்பிய வாசிக்கிற? மகளுக்கு வந்த கடிதத்தை எப்படி வாப்பா உடைப்பார்? Useless. This, what is this?
மகளுக்கு வந்த போனை ஆன்சர் பண்ணப்படா, மகனுக்கு வந்த கடிதத்தை உடைக்கப்படா, பொண்டாட்டிக்கு வந்த எஸ்எம்எஸ் வாசிக்கப்படா, மகள டயரியை வாசிக்கப்படா, அது அவர டயரி, இது வேற டயரி, நீ இது நான், இது வெஸ்டர்ன் டைப். இஸ்லாமிய டைப் என்ன? குல்லுக்கும் ராயின், நீங்க எல்லாரும் பார்வை மேற்பார்வை பார்க்கணும், கவனிக்கணும். பொண்டாட்டிக்கு வார மெசேஜ் என்னன்னு பார், மகளுக்கு வார மெசேஜ் என்னன்னு வாசி, மகன் புத்தகத்துல என்ன எழுதி இருக்கேன்னு படி, கவனிக்கும். பொண்டாட்டி புருஷனை நோட் பண்ணணும். காதல் காதல் என்னன்னே கல்யாணம் பண்ணாத ஆக்களுக்கு மட்டும் போயித்திர கூடாது. பேர பிள்ளை கண்டாக்களுக்குள்ளையும் காதல் கலாச்சாரம் நடக்குது. ஓ ஓ பாரு, இன்னரம் எத்தனை பேர் போன்ல நின்று இருக்கிறாங்க தெரியுமா? வெளியில வீட்டை இருந்து கதைக்கான் இல்லையே. அந்த குளத்தோரம், அந்த கடைக்கரையில, அந்த சந்தியில, பெண்டுல சும்மா பெண்ணாம்பெரி மருமகன் எடுக்கிற மகளை வச்சுக்கிட்டு டெலிபோன்ல கொஞ்சி விளையாடு கெஞ்சி நோண்டி அந்த டெலிபோன்ல அவன் ஆண்டவனே டெலிபோன் பேசி பேசி போய் எவ்வளவு தூரம் போனண்டு வழங்காம போய் ஆட்டோ பிடிச்சி வந்தவன் எல்லாம் இருக்கான். நாட்டாதான் யுத்தம் நடக்கிற இடத்துல இந்த ராணுவம் மெக் முடிஞ்சோன்னா அடுத்த மெக் மாற்ற மாதிரி பேட்டரி லோவாகி ஏற்கனவே இன்னொரு பேட்டரியை வச்சிருக்கான். கலட்டி அடுத்த பேட்டரி ஆடியே திரும்ப ஹலோ அடிப்பான். இதுல கல்யாணம் முடிச்சாக்களும் தான், கல்யாணம் முடிச்சாக்கள் முடிக்காதாக்கள் எங்க போகுது? அப்ப இன்னொருத்தர மெசேஜ வாசிக்க கூடாது, படிக்க கூடாது, இன்னொருத்தர டயரியை வாசிக்க கூடாது. அது அவர மேட்டர், இது இவர மேட்டர். புருஷன் பொண்டாட்டி என்றாலும் சீக்கிரட் பண்ணணும். இதுதான் வெஸ்டர்ன் டைப். இஸ்லாமிய டைப் அப்படி இல்லை. புருஷன் பொண்டாட்டி என்றால் ஒளிப்பு மறைப்பு இல்லை. மகளுக்கும் பாப்பாக்கும் என்ன ஒளிப்பு மறைப்பு? என்ன மகள் என்ன கருதம் கொண்டா விஷயம் முடியுது. என்னத்தை மறைக்கிறேன்னு கேட்கிறேன் நான். இந்த வெஸ்டர்ன் டைப்பை கொண்டாந்து இறக்கி விட்டானுக, எல்லாம் முடிஞ்சு. நோட் பண்ணணும். பிள்ளை எங்க போறான், என்ன செய்யறான், யாரோட பழகுறான். பொண்டாட்டியை நோட் பண்ணணும், பிள்ளைய நோட் பண்ணணும், மகனை நோட் பண்ணணும், பொண்டாட்டி புருஷனை கவனிக்கணும், மகளை அம்மா பார்க்கணும். சீக்கிரட் சீக்கிரட் அது பொம்பளை விவகாரம் பண்ண. அப்ப பொண்டாட்டியை விட்டு படிக்க சொல்லி மகள விஷயத்தை என்ன மகள் இங்க கொண்டாங்க, அதை கொஞ்சம் வாசிப்போம், இந்த மெசேஜை கொஞ்சம் பார்ப்போம். இது என்ன இது? சில போன் நம்பருக்கு பேர் எழுதுறான் இல்லை, ஒன் டூ த்ரீ எழுதி வச்சிருக்கான். கோல் வருது ஒன் ஒன் நைன்ல இருந்து. என்னடா ஒன் ஒன் நைன்ல இருந்து மா கோல் வரும் மண்டை பார்த்தா அது நம்பருக்கு ஒன் ஒன் நைன் அடிச்சு வச்சிருக்கான்.
எப்படி எல்லாருக்கும் பாம்பாட்டிக்கும் பப்பாட்டி என்ன நடந்துகிட்டு இருக்கு? அப்ப இ- ஆமா ஒட்ட அந்த வேலியை உடைச்சு விட்டான். அப்ப பெக்டோலுடைய ஆய்வுல தொடங்கி ஒழுக்கத்தை குறைக்கிறதுக்கு போட்ட பிளான்ல இஸ்லாம் தடுத்த வேலி கிழிஞ்சி கிடக்கு.